வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர் சரிவின் மூலமாக வரலாறு காணாத வீழ்ச்சியில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதற்கான ரெண்டு காரணிகள் இருக்குது. அதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 169 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ 1,69,900 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. வெள்ளியோட விலை கடந்த 4 நாட்களில் நம்மளுக்கு 13,100 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில காணப்படுது. இந்த வீழ்ச்சி மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலரின் மதிப்பு 88 ரூபாய் 58 பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுறது தரப்போது. அது மட்டும் இல்லாமல் உலக சந்தையில காலை நேரத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸுக்கு $8 சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்க சூழல்ல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில இந்த தொடர் வரலாறு காணாத சரிவு தொடரவே வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேலையில 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,436 ஆகும். சவரன் விலை 99,488 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் முதன் முறையாக 1 லட்சத்துக்கு கீழே வந்திருக்கு. அரை பவுனோட விலை 49,744 ரூபாயா இருக்க விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்தும் கடுமையாகவும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களில் 4,368 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. பார்த்தீங்கன்னா இதுபடி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுதுன்னு சொல்லலாம். அடுத்து 22 தங்கத்தோட விலை சரிவை பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 11,399 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படவில்லை. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு 91,192 ரூபாய் இருக்குது. 95,000க்கு மேலே இருந்தது டக்குன்னு 91,000 வந்திருக்க வேலையில் அரை பவுன் 45,596 காணப்படுறவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து இதே போல வரலாறு கடந்த அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த 4 நாட்களில் 4,008 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுறவில்லை. மேற்கொண்டு 91,000லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா ஏற்றம்னா 1000, சரிவுனா 4,000 வரைக்கும் சரிய வாய்ப்புகள்.